அனைவருக்கும் வணக்கம். முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தான் நாம் இப்போ கோவில் பார்த்துட்ருக்கோம். முருகப்பெருமானுக்கு பல்வேறு பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருந்தாலும் புராணங்களில் வரக்கூடிய அறுபடை வீடுகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. முருகனின் முதல் படை வீடாக இந்த திருப்பரங்குன்றம் இருந்தாலும் திருப்பரங்குன்றம் என்ற பெயர் வர காரணமாக இருப்பது இங்கே இருக்கக்கூடிய இந்த மலை மீது இருக்கக்கூடிய சிவபெருமானின் கோவில் திருப்பரங்கிரிநாதர் கோவில். இந்த திருப்பரங்கிரிநாதர் கோவில் தேவாரம் பாடல் பெற்ற கோவில். திரு பரங்கிரிநாதர் கோவில் இருப்பதால் இந்த ஊருக்கு திருப்பரங்குன்றம் என்ற பெயர் வரப்பட்டிருக்கு. திருப்பரங்குன்றம் இந்த ஊருக்கு வந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும் இல்லாமல் மலை மீது இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலையும் தரிசனம் செய்யுங்க. தேவாரம் பாடல் பெற்ற கோவில் திருப்பரங்கிரிநாதர் கோவில். திரு என்ற அடைமொழி வரக்கூடிய அனைத்து ஊர்களிலுமே பெரும்பாலும் தேவாரம் பாடல் பெற்ற கோவில் இருக்கும். சிவபெருமானுக்கு நிறைய கோவில்கள் இருந்தாலும் நாயன்மார்களால் தேவாரம் பாடல்கள் பெற்ற திருக்கோவில்கள் நிறையவே இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பரங்கிரிநாதர் சிவபெருமான் கோவிலை வேறொரு வீடியோவில் முழுமையாக சுற்றி பார்க்கலாம்.
திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்கிரிநாதர் கோவிலை பற்றி வேறு ஏதேனும் தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பரங்கிரிநாதர் கோவில் பாடப்பட்ட பதிகத்தின் விளக்கங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், பாருங்கள்.
திருப்பரங்கிரிநாதர் கோவில் தரிசனம் செஞ்சவங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.